Hi all, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி vlog வந்துட்டு புரட்டாசி முதல் சனிக்கிழமை ஒரு சிம்பிளான பூஜா ரொட்டீன் vlog-ஓட Domino's டேஸ்ட்டில் வந்துட்டு ஒரு சூப்பரான பீஸா ரெசிபியும் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் நம்ம vlog இன்றைக்கி வந்துட்டு கோலத்தோடு தான் வந்து ஸ்டார்ட் ஆகுது. நிறைய பேர் வந்துட்டு கோலத்தோடவே வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு கேட்டதுனால இன்றைக்கும் வந்துட்டு கோலத்தோடய நம்ம vlog-ஐ வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. குட்டீஸுங்களுக்கும் குவார்டர்லி எக்ஸாம் முடிஞ்சு டென் டேஸ் லீவ் விட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன். என்னோட குட்டீஸ்க்கு லீவ் விட்டுட்டாங்க. உங்கள் குட்டீஸ்க்கு லீவ் விட்டுட்டாங்களா இல்லையா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த லீவை எப்படி வந்து ஹேண்டில் பண்ணுறீங்க? ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அப்பாடான்னு உட்காரது ஜாலியாக இருக்கா, இல்லை வீட்டில் வச்சுக்கிட்டு நாள் முழுக்க அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு கத்திக்கிட்டு இருக்கிறது ஜாலியாக இருக்கான்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு சூப்பராக போய்கிட்டு இருக்குன்னு சொல்ல முடியாதுங்க. கொஞ்ச நேரம் கூட உட்கார முடியலை. அம்மா இதை பண்ணி கொடுங்க, அம்மா இதை சொல்லி கொடுங்க, அம்மா வாங்க இதை விளையாடலான்னு சொல்லிட்டு எனி டைம் அவங்க கூட தான் இருக்க மாதிரி இருக்குது. அவங்கள அனுப்பிட்டு கொஞ்ச நேரம் ஒரு ரெஸ்ட் டைம் கிடைக்கும். அந்த ரெஸ்ட் டைம் இப்போ இல்லாத மாதிரி இருக்குது. பட் ஓகே, இந்த ஒரு டென் டேஸ் தானே அப்படின்னு மனசை தேத்திக்கிட்டு டெய்லி ஓடிக்கிட்டு இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரின்னு ஓடி வந்துருங்க. நமக்கெல்லாம் லீவ் விட்டால் என்ன பண்ணுவோம்? அம்மா அப்பாவை கண்டுக்க கூட மாட்டோம். ஒன்று தாத்தா பாட்டி வீட்டுக்கு போயிடுவோம், அத்தை மாமா வீட்டுக்கு போயிடுவோம். பட் எனக்கு அந்த சான்ஸ் எல்லாம் கிடைக்கல, வீட்டில் தான் இருப்பேன். இருந்தாலுமே வந்துட்டு அம்மா அப்பாவை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்காது. இங்கே கூட்டிகிட்டு போங்க அங்கே கூட்டிகிட்டு போகணுன்னு கேட்ட ஞாபகம் கூட கிடையாது. பட் குட்டீஸ் இப்போலாம் வந்துட்டு இவங்கெல்லாம் ஸ்கூலில் வரும்போதே பேசி வச்சுட்டு வருவாங்களா என்னன்னு தெரியல. நமக்கு தெரியாத பல ஊர்கள் இவங்களுக்கு தெரியுது. அம்மா இங்கே கூட்டிகிட்டு போங்க, அங்கே கூட்டிகிட்டு போங்க, இன்றைக்கி இங்கே போகலாமான்னு சொல்லிட்டு அவ்வளோ வந்துட்டு மைண்டில் வச்சிட்ருக்குறாங்க. பாவம் குட்டீஸை வந்துட்டு வெளியில் விளையாடவும் விட முடியல. அதே நேரத்தில் வந்துட்டு டென் டேஸ் தானே அப்படின்னு ஊருக்கும் கூட்டிகிட்டு போக முடியல. Because ஹஸ்பண்டுக்கும் வேலை ரொம்ப பிஸியாக இருக்கிறதுனால அவங்களால வந்துட்டு கூட்டிகிட்டு போக முடியல. ஸோ டென் டேஸ் இங்கே தான் அப்படிங்கிறதுனால வீட்டுக்குள்ளாரே இருக்காங்களா, எவ்வளோ நேரம் ஆக்டிவிட்டீஸ் பண்ண முடியும், எவ்வளோ நேரம் விளையாட முடியும், எவ்வளோ நேரம் வந்துட்டு தூங்க முடியும்? தூங்க வைக்கலான்னு கூட்டிகிட்டு போனால் ரெண்டு பேரும் என்ன தூங்க வைக்கிறாங்களே தவிர அவங்க தூங்கின பாடு கிடையாது. இப்படி தாங்க எனக்கு போய்கிட்டு இருக்குது. பட் குட்டீஸை பார்த்தாலும் ரொம்ப பாவமாக தான் இருக்குது. ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸுன்றதே வந்து பார்த்திங்கன்னா நிறைய நிறைய வந்துட்டு இப்போ இருக்கிற குட்டீஸுங்கிட்டலாம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. நம்மளெல்லாம் காலையில் விட்டாங்க அப்படின்னா நைட்டு தான் வீட்டுக்கே போவோம். அவ்வளோ நேரம் தெருவில் ஆடிக்கிட்டு இருப்போம். சாப்பிட கூட போகுமான்னு கேட்டால் பெரிய கொஷின் மார்க் தான். அதுக்கு கூட வீட்டு பக்கம் போக மாட்டோம். வீட்லேயும் வந்துட்டு நம்மளை நைட் நா நைட் நேரத்தில் தான் நம்ம ஞாபகமே அவங்களுக்கும் வரும், வந்து அடித்து இழுத்துட்டு போவாங்க. பட் இப்போ இருக்கிற குட்டீஸை வெளியே விடுறதுக்கே ரொம்ப ரொம்ப பயமாக இருக்குது. இங்கே வந்துட்டு தம்பி பாப்பாவுக்கு விளையாடுற ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுமே ரொம்ப கம்மி தான். ஸோ அதனால் வெளியிலையும் போய் அவங்களுக்கு விளையாடுற சான்ஸ் இல்லை. முடிஞ்ச வரைக்கும் வந்துட்டு அவங்கள வீட்டுக்குள்ளாரே தான் வந்துட்டு நான் எங்கேஜாக வச்சுக்க ட்ரை பண்ணுறேன். டிவி மொபைல் வந்துட்டு பாப்பாவுக்கு பார்க்குற பழக்கம் இல்லை, தம்பி கொஞ்சம் கொஞ்சம் பார்ப்பான். அதுலேயுமே வந்துட்டு அவனை கொஞ்சம் டிவி இல்லாமல் வந்துட்டு அவனை கொண்டு போகணும் அப்படிங்க தான் வந்துட்டு இந்த லீவ் முழுக்க அவன் கூடயே வந்துட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அதனால தான் ஒழுங்காக வீடியோஸுமே என்னால் வந்துட்டு போட முடியல. இதில் எவ்வளோ குட்டீஸ் இந்த டிவி மொபைல் இல்லைன்னா ஒரு செகண்ட் கூட இருக்க மாட்டோம், சாப்பிட மாட்டோம், தூங்க மாட்டோம்னு இருக்கிறவங்க இருக்க தானே செய்கிறாங்க. அவங்களெல்லாம் நினச்சா இன்னுமே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனாலேயே காலையில் அவங்க எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக அவங்க கூட தான் வந்துட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு லீவு எப்படி போகுது, நீங்கள் எப்படி உங்கள் வீட்டு குட்டீஸை ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எப்போவுமே வீட்டில் வந்துட்டு புரட்டாசி முதல் வாரமே தள்ளு போட்டுடுவேன். அத்தை மாமாலாம் வந்து பார்த்திங்கன்னா தம்பி பிறக்கிற முன்னாடி வரைக்கும் ஒரு மாதம் முழுக்க வந்துட்டு அவங்க வந்துட்டு நான்வெஜ் எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. அஞ்சு வாரமே தள்ளு போட்டு சாமி கும்பிடுவாங்க. தம்பி பிறந்ததுலேருந்து எங்கள் ஃபேமிலியில் அது கொஞ்சம் வந்துட்டு பிரேக் ஆகிடுச்சு. ரீசன் வந்துட்டு கரெக்டாக தம்பி வந்து முதல் சனிக்கிழமை கும்பிட்டதுமே வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வாரமே செவ்வாய்க்கிழமை போல் பிறந்துட்டாரு. ஸோ அதிலேருந்து பார்த்திங்கன்னா தீட்டு எடுக்கிறது அது இதுன்னு சொல்லிட்டு தம்பிக்கு தீட்டு எடுக்கிற அன்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா பிரியாணிலாம் செஞ்சதுனால எனக்குமே வந்துட்டு அந்த குழந்தை பிறந்த உடம்புன்றதுனால ஹெல்த்தியாக கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான்வெஜ்லாம் கொடுத்தாங்க. அந்த வருஷம் தம்பி பிறந்த தீட்டு அவர் பிறந்ததுக்கு எல்லாருக்கும் வந்துட்டு கறி விருந்துன்னு சொல்லி அப்படி போயிடுச்சு. நெக்ஸ்ட் இயர் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா சாரோட பர்த்டே. ஸோ எப்படி பர்த்டேக்கும் வந்துட்டு கண்டிப்பாக எல்லாருக்கும் விருந்து கொடுத்து ஆகணும் இல்லைங்களா? அப்பவும் வந்துட்டு ஃபாலோ பண்ண முடியலை. ஸோ அதனாலே வந்துட்டு அதுவும் இல்லாமல் வந்துட்டு ஹஸ்பண்டும் வந்துட்டு ரொம்ப கண்ட்ரோல்லலாம் இருக்க மாட்டாங்க. நம்ம முன்னாடி இருப்பாங்க, பட் வெளியில் போனால் நான்வெஜ் சாப்பிட்ருவாங்க. குழந்தைங்களும் நம்ம கட்டுப்படுத்த முடியாது இல்லைங்களா? அதனால் நான் ஃபஸ்ட்டு வீக்கே கும்பிட்டுருவேன். நான் முடிஞ்ச வரைக்கும் ஒரு மூணு சனிக்கிழமையாவது அட்லீஸ்ட் சாப்பிடாம இருப்பேன். குட்டீஸுங்களுக்கு முதல் சனிக்கிழமை கும்பிட்டதுமே கொடுத்துருவேன். பட் இந்த டைம் வந்துட்டு எனக்கு கும்பிட்றதுக்கு சுத்தமாக மனசே வரல. ரீசன்ட் டேஸாக நான் பார்க்குற விஷயங்கள், காதில் கேட்குற விஷயங்கள்லாம் கேட்கும் போது கடவுள் மேலேயே ஒரு ஏதோ ஒரு கோபம், அது என்னன்னே எனக்கு சொல்ல தெரியல. பட் அவர்கிட்ட கோவப்பட்டாலும் திரும்ப அங்கே தான் போய் நிற்கிறேன். அது ஏனோ எனக்கு தெரியல. தம்பி பாப்பாவுக்கு ஒரு சின்ன ஜுரம் அப்படின்னா கூட என்னால் அதை தாங்கவே முடியாது. என்னால் வந்துட்டு அவங்க நார்மலாக ஆகிற வரைக்கும் சாப்பிடக்கூட முடியாது. அந்த மாதிரி ஒரு கஷ்டமாக இருக்கும். என்னன்னே தெரியல, கடவுள் இருக்காங்களா இல்லையா என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஆனால் திருப்பி திருப்பி போய் அவங்கக்கிட்ட தான் நிற்கிறதா இருக்குது. கொஞ்ச நாளாக ரிலேட்டிவில் ஒரு பாப்பாவுக்கு வந்துட்டு உடம்பு சரியில்லை. பாப்பாவுக்கு வந்துட்டு உப்பு அதிகமாகிடுச்சு. அவள் பிறந்து ஒரு ரெண்டரை வயசில் வந்துட்டு டயக்னோசிஸ் பண்ணாங்க. திடீர்னு கை கால் வீங்க ஆரம்பிச்சுது. கூட்டு போய் செக் பண்ணதுக்கு உப்பு வந்து யூரினில் ப்ரோட்டீன் அதிகமாக போகிறதுனால குழந்தைக்கு வந்துட்டு உப்பு அதிகமாகிடுச்சு. இன்னும் கொஞ்ச நாள் பார்க்காம விட்டுருந்தோம் அப்படின்னா அது வந்து கிட்னி அஃபெக்ட் ஆகிருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்துட்டு அவளுக்கு அஞ்சு ஆறு வயசு ஆகுது. இன்ன வரைக்குமே அவள் வந்துட்டு ட்ரீட்மெண்ட்டில் தான் இருக்கா, டேப்லெட் எடுத்துகிட்டு இருக்கிறா. குழந்த வந்துட்டு ஒரு வேளைக்கு ஏழு மாத்திரை எட்டு மாத்திரை போடுறா. ஒரு நாளைக்கு இருபத்தி ஏழு மாத்திரை. அந்த மாதிரி வந்து குழந்த ஒரு பச்சை குழந்த அது என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. இப்போ ஒரு சில குழந்தைங்களாம் உடம்பு முடியலன்னா அணத்துவாங்க இல்லைங்களா, அழறது அணத்து அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ண மாட்டா. உடம்பு முடியலன்னா கம்முன்னு படுத்துருவா. இப்படி இருக்குன்னு கூட குழந்தை சொல்ல மாட்டா. திரும்ப அகெயின் வந்துட்டு நடுவில் கொஞ்ச நாளாக வந்துட்டு அவளுக்கு க்யூர் ஆகிடுச்சு, உப்புன்றதே இல்லாமல் நார்மலாக ஆயிட்டா. திரும்ப மறுபடியும் அதே மாதிரி கை கால் வீங்கி வயிறு வீங்கி குழந்தை ரொம்ப வந்துட்டு கஷ்டப்பட்டுட்டா. இந்த ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா. இப்போ மண்டே தான் வந்துட்டு குழந்தைய டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்குமே அனுப்பிச்சாங்க. அப்போ நான் கடவுள் மேலே ஒரு கோவம்னா அது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அப்படி ஒரு கோவம். ஏன் இப்படி அங்கே போயிட்டு அங்கே நிறைய குழந்தைங்கள பார்த்துட்டு இந்த குழந்தைக்கு இப்படி இருக்குது, அந்த குழந்தைக்கு இப்படி இருக்குது, இதோட கம்பேர் பண்ணும்போது நம்ம குழந்தை எவ்வளோ பரவாயில்லன்னு கேட்குற விஷயங்கள்லாம் இன்னும் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு அவளோட குழந்தைக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒன்றுமே இல்லை, நல்லா ஹெல்த்தியாக பிறந்த ஒரு குழந்தை ரெண்டரை வயசில் வந்துட்டு சடனாக வெயிட் லாஸ் ஆகிருக்கா. கூட்டு போய் செக் பண்ணால் குழந்தைக்கு வந்துட்டு சுகரு. இது வந்துட்டு க்யூர் பண்ணவே முடியாது, லைஃப் லாங் இப்படி தான் இருக்கும். குழந்தைக்கு வந்துட்டு இன்சுலின் கொடுத்துட்ருக்குறா. சடனாக வந்துட்டு குழந்தைக்கு சுகர் அதிகமாகும், திடீர்னு வந்துட்டு லோவாகும். அவளுக்கு எதுவுமே கொடுக்க முடியாது. அவள் கையாலே வந்துட்டு அந்த குழந்தைக்கு ஊசி குத்தணும். ஒவ்வொரு டைமும் அவளுக்கு வந்துட்டு சுகர் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணணும், அதுக்கேற்ற மாதிரி ஃபுட்டு கொடுக்கணும். அதெல்லாம் யோசிக்கும் போதே என்னால் வந்துட்டு யோசிக்க கூட முடியலை என்னால். அந்த ஒரு மொமெண்ட்டெல்லாம் எவ்வளோ ஒரு பெயின்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்துட்டு ஒரு தடுப்பூசி போட போகிறோம், அந்த டைமில் நம்ம குழந்தைக்கு குத்துறதே நம்மளால் வந்துட்டு அக்செப்ட் பண்ணிக்க முடியல. அப்படி இருக்கும்போது நன் தன்னோட குழந்தைக்கு தான் கையாலே ஒரு ஒரு செகண்டும் ஒரு ஒரு நாளும் ஒரு ரெண்டு இன்ஜெக்ஷன் மூணு இன்ஜெக்ஷன் குத்தி குத்தி அந்த கு அந்த குழந்தையோட சுகர் லெவல் டெஸ்ட் பண்ணுறதுன்றதெல்லாம் சத்தியமாக நான்லாம் வந்துட்டு என்னால் என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல. அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஒரு ஒரு நாளும் விளக்கேற்றுன அடுத்த நிமிஷம் நான் கடவுள்கிட்ட முதல்ல கேட்குறது என்னென்னா, தயவு செஞ்சு இந்த உலகத்தில் எந்த ஒரு குழந்தையும் எந்த ஒரு குறையோடையும் கொண்டு வந்துடாதீங்க. பச்சை குழந்தைங்க, அவங்களுக்கு வந்துட்டு இதெல்லாம் தாங்குற சக்தி கிடையாது. தயவு செஞ்சு அந்த ஒரு கொடுமையை யாருக்குமே கொடுத்துறாதீங்க. கொடுத்த குழந்தைங்கள சீக்கிரமே சுகப்படுத்தி அவங்கள இந்த உலகத்தில் ஆயுளோடையும் கஷ்டம் இல்லாமல் வாழ வைங்கன்னு தான் நான் வந்துட்டு கடவுள்கிட்ட கேட்பேன். இப்போ நிறைய குழந்தைங்களுக்கு நிறைய வந்துட்டு பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது. அது என்ன சொல்கிறதுனே தெரியல. முடிஞ்ச வரைக்கும் கடவுள்கிட்ட நம்மளால் ப்ரே மட்டும்தான் பண்ண முடியும். அது மட்டும்தான் வந்துட்டு கூட்டு பிரார்த்தனைக்கு இங்கே வலிமை அதிகம். எல்லாரோட ப்ரேயர்ஸ் இவங்களுக்கு தான் அப்படின்னு குறிப்பிட்டு இல்லாமல் இந்த உலகத்தில் இருக்க ஒவ்வொரு குழந்தைங்களுமே சுகமாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், எந்த ஒரு குறையும் இல்லாமல் இந்த உலகத்துக்கு வரணும் அப்படிங்கிறத எல்லாரும் வந்துட்டு கடவுள்கிட்ட வந்துட்டு பிரார்த்தனையாக வைப்போம். எல்லா குழந்தையுமே கஷ்டம் இல்லாமல் இந்த உலகத்தில் இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிப்போம். ஸோ அன்னைக்கு சிம்பிளாக என்னால் முடிஞ்சதை முதல் சனிக்கிழமை கும்பிட்டாச்சு. மனசும் வரலை, அதே நேரத்தில் என்னால் கும்பிடாமையும் இருக்க முடியலை.
அண்ட் அதுக்கப்புறம் ஈவினிங் போல் வந்துட்டு குட்டீஸ் வந்துட்டு ஸ்நாக்ஸ் கேட்டுகிட்டே இருந்தாங்க. சரி ஓகே, அவங்களுக்கு வந்துட்டு பீஸா ரொம்ப நாள் ஆச்சு வாங்கி கொடுங்கன்னு கேட்டாங்க. அம்மா வீட்டிலே ரெடி பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிவிட்டு அன்றைக்கி வீட்டில் தான் ரெடி பண்ணேன். ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை, அது கூடவே ரெண்டு ஸ்பூன் வந்துட்டு இன்ஸ்டன்ட் ட்ரை ஈஸ்ட். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கப் அளவு வந்துட்டு வார்ம் வாட்டர், நம்ம கை வச்சா கொஞ்சம் வார்மாக இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி வாட்டர் வந்துட்டு ஆட் பண்ணிவிட்டு இதை வந்துட்டு ஃபர்மெண்ட் ஆக வச்சிடலாம். ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே வந்துட்டு மூடி போட்டு வச்சோம் அப்படின்னா அது வந்துட்டு நல்லா ஃபர்மெண்ட் ஆகி மேலே மட்டும் அப்படியே கொஞ்சம் உப்பி வர மாதிரி வரும். பாப்பா வந்துட்டு நான் கிச்சனுக்குள்ளார வந்ததுலேருந்தே, அதுவும் பீஸா செய்ய போகிறேன்னு சொன்னதுலேருந்தே மேடம் நான் பண்ணுறேன் நான் பண்ணுறேன்னு வந்துட்டாங்க. வேறு எப்படி அவங்கள எங்கேஜாக வச்சுக்க முடியும் இந்த மாதிரி விஷயங்களில் தான். ஓகே வான்னு சொல்லிவிட்டு அவங்களையும் அதோடு இன்வால்வ் பண்ணியாச்சு. அண்ட் இந்த பீஸாக்கு முக்கியமான டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த சட்னி தான். கடைகள்லையுமே பீஸா சாஸ்ன்னு கேட்டால் கிடைக்கும். ஸோ நான் வீட்லேயே ரெடி பண்ணிட்டேன். ஒன்றுமே இல்லை, ஒரு வெங்காயம், ஒரு நாலு தக்காளி. தக்காளி வந்து தோலோடு கீறி விட்டு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்துட்டு நாலு பீஸாக கட் பண்ணி தண்ணியில் நல்லா வந்துட்டு தக்காளியோட அந்த தோல் உறிஞ்சி வர அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். சைடில் தம்பியுமே வந்துட்டு டிவி பார்த்து இந்த கார்ட்டூன் கேரக்டர்ஸ்லாம் இருக்கு இல்லைங்களா, நருட்டோ, கக்காஷி, அந்த மாதிரி கார்ட்டூன் கேரக்டர்ஸ்லாம் வந்துட்டு அவர் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக வரைய ஆரம்பிச்சிருக்காரு. அவனுக்கு அதெல்லாம் பார்க்குற ஹேபிட்டே கிடையாது. ஸ்கூலில் போய் ஃப்ரெண்ட்ஸு சொல்கிறதுனாலையா என்னன்னு தெரியலை, இப்போ வந்துட்டு நிறைய வந்துட்டு அந்த கேரக்டர்ஸை வந்துட்டு அவர் இன்ட்ரெஸ்ட்டாக வரைய ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ நானும் பாப்பாவும் இங்கே வந்துட்டு கார்ன் உரிக்கிறது, இது கூடவே வந்துட்டு அதுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ்லாம் ரெடி பண்ணி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு அந்த வேலைகள் தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஈவினிங் மேலே தான் ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். அவங்க அப்பாவும் ஆஃபீஸ்லேருந்து வந்துடுவாங்க, எல்லாரும் உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக தான் வந்துட்டு செஞ்சுக்கிட்டு இருந்தேன். என் ஹஸ்பண்டுக்கு இந்த வெஜ்ஜு பார்த்தா எப்படி இருக்குன்னே தெரியாது. பீஸாவில் கூட அந்த வந்துட்டு நான்வெஜ் பீஸா தான் ஆர்டர் பண்ணுவாங்க. எனக்கு பன்னீர் பீஸா ரொம்ப பிடிக்கும். ஸோ பன்னீர் பீஸா, அது கூடவே வந்துட்டு சிக்கன் பீஸா ரெண்டும் ஆர்டர் பண்ணுவாங்க. காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் கிட்ட வரும். ஸோ அதனாலே வந்துட்டு எனக்கு என்னென்னா வந்துட்டு குட்டீஸுங்களுக்கு வீட்டில் பண்ணி கொடுக்கறது பிடிக்கும். அண்ட் நம்ம வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து பண்ணி கொடுக்கும் போது ஓகே, பீஸா வந்துட்டு ஹெல்த்தி கிடையாது தான், பட் நம்ம கையால் பண்ணுறோம் அப்படிங்கும் போது நமக்குமே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும் இல்லைங்களா. சரி ஓகே, ஏதோ நம்ம கையால் ஒன்று பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற. ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ பார்த்து ட்ரை பண்ணும் போது அந்தளவுக்கு ஹோப் கிடையாது எப்படி வரும் அப்படிங்கிறதுலாம். பட் சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் தான். பட் அப்போவுமே ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணும் போதே ஓரளவுக்கு நல்லா தான் வந்துருந்தது. அகெயின் ஒரு ரெண்டு மூணு டைம் ட்ரை பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாக்ட் அந்த டாமினோஸில் வாங்கக்கூடிய அந்த பர்ஃபெக்ட் டேஸ்ட் வந்தது எனக்கு வர ஆரம்பிச்சுது. சரி ஓகே, உங்கள் கூடயுமே ஷேர் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னா எடுத்த உடனேலாம் உங்கள் கிட்ட நான் ஷேர் பண்ணிட மாட்டேன். ஏன்னா என்ன பார்த்து ட்ரை பண்ணுவீங்க, அது கண்டிப்பாக உங்களுக்குமே நல்லா வரணும் அப்படிங்கிறதுனால வந்துட்டு நான் உடனே ஷேர் பண்ண மாட்டேன். எனக்கு அது வந்துட்டு நல்லா பர்ஃபெக்டாக வருது அப்படிங்கிறது நான் மட்டும்தான் வந்துட்டு உங்கள் கூட நான் அதை ஷேர் பண்ணுவேன். இன்றைக்குமே அதை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். மைதா வந்துட்டு ஒரு பவுலில் எடுத்திருக்கேன். முக்கால் முக்கால் கப்புன்னு சொல்லிட்டு ரெண்டு கப்பு எடுத்திருக்கேன். ஈஸ்ட் வந்துட்டு நம்ம ஃபர்மெண்ட் ஆகிறதுக்கு வச்சோம் இல்லைங்களா, அது வந்துட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கிட்ட நல்லாவே வந்துட்டு ஃபர்மெண்ட் ஆகிருந்தது. அதை வந்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து மைதாவில் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அதுக்கப்புறமா அந்த தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா வந்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுமே இந்த மாதிரி கையை வச்சு நல்லா வந்துட்டு மாவை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். அப்போ தான் வந்துட்டு மாவு நல்லா வந்து சாஃப்டாக வரும். ஆயில் விட்டு நல்லா இந்த மாதிரி வந்துட்டு கைகளால் நல்லா வந்து ரப் பண்ணி எடுக்கும் போது மாவு வந்து சூப்பராக வந்துட்டு சாஃப்டாக இருக்கும். அண்ட் நமக்கு அந்த பீஸாவுமே வந்துட்டு ரொம்ப இறுக்கமாக இல்லாமல் சாப்பிட்றதுக்குமே நல்லா சாஃப்டாக இருக்கும். ஈஸ்ட் தண்ணி கூடவே கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்து நல்லா வந்துட்டு பூரி மாவு பதத்துக்கு இல்லாமல் அதை விடமே கொஞ்சம் இலகலாக நல்லா பிசைஞ்சு எடுத்து கைகளால் ஒரு டென் மினிட்ஸ் நல்லா வந்துட்டு நம்ம பிசைஞ்சு எடுத்து மிக்ஸ் பண்ணி நல்லா உருண்டை பிடிச்சி அப்படியே பவுலில் போட்டு வச்சோம் அப்படின்னா அது ஃபர்மெண்ட் ஆகி மாவு வந்துட்டு டபுளாக வரும். அது வரைக்கும் வந்துட்டு அதை அப்படியே வச்சிடலாம். எனக்கு வந்துட்டு டபுள் ஆகிறதுக்கு ஒரு ஒன் ஹவர் கிட்ட ஆச்சு. ஒன் ஹவர்ன்றது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே கூட ஆச்சு, ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் கிட்ட ஆச்சு. சைடில் வந்து இங்கே தக்காளியில் இருக்கிற தோலை எடுத்துட்டு வெங்காயம், அது கூடவே வந்துட்டு காஞ்ச மிளகா, கூடவே காஷ்மீரி மிளகா வந்து சுடு தண்ணியில் வந்துட்டு ஊற போட்டிருந்தேன் ஒரு ஃபைவ் மினிட்ஸ். அதையுமே இது கூட சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா நைஸாக அதை அரைச்சி எடுத்துக்கலாம். இங்கே கடாயில் வந்துட்டு எண்ணெய் சேர்த்துட்டு அது கூடவே வந்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணி லைட்டாக உப்பு சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு திக்காக ஆகணும். ஸ்பூனில் எடுத்தோன்னா இந்த மாதிரி இருக்கணும். திக்காக ஆகிற அளவுக்கு நல்லா நம்ம வந்து கொதி விட்டு எடுத்துக்கலாம். இங்கே பீஸா சாஸுமே ரெடி ஆகிடுச்சு. மாவுமே டபுள் ஆஃப் the stage வந்துருச்சு. ஸோ இந்த டைமில் நம்ம மாவை எடுத்துட்டு லைட்டாக வந்துட்டு பிசைஞ்சிட்டு இப்போ வந்து நம்ம வேணுங்கிற ஷேப்புக்கு வந்துட்டு உருட்டி எடுத்துட்டு பீஸாக்கு தேவையான டாப்பிங்ஸ் எல்லாமே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்த ஒரு மாவோட பேஸ் தான் வந்துட்டு ப்ரெட்டாக இருக்கட்டும், பீஸாவாக இருக்கட்டும், இல்லை வந்துட்டு பர்கர் பண்ணாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்துட்டு பேஸு சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் தான் மாறும். அதுவுமே நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு என்னங்கிறத நான் ஷேர் பண்ணுறேன். ஆல்ரெடி ப்ரெட்டு ட்ரை பண்ணேன்னு சொன்னேன், அதுவுமே சூப்பராக வந்து இருந்தது. அதோட ரெசிபியுமே நான் சீக்கிரம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். பீஸா வந்துட்டு நமக்கு என்கிட்ட வந்துட்டு ரவுண்டாக வந்துட்டு எந்த ஒரு மோல்டுமே இல்லை. ஸோ இதுதான் இருந்தது. இதில் தேவையான அளவுக்கு நல்லா பெருசாக வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு லேயர் வந்து திக்காக இருக்கணும், ரொம்ப வந்துட்டு மெல்லிசாக இருக்கக்கூடாது. அண்ட் இதில் வந்துட்டு ஃபோக் ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி குத்தி விட்டு எடுத்துக்கிறேன். எதுக்கு இந்த மாதிரி வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு ஹோல் போட்டு எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா மாவு வந்துட்டு ரெய்ஸ் ஆகாமல் இருக்கும். லைக் ப்ரெட்டு பன்னு அந்த மாதிரி இந்த மாதிரி ஹோல் போடுறதுனால மாவு ரெய்ஸ் ஆகாமல் அந்த மசாலாஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்துட்டு உள்ளே இறங்கி சாப்பிட்றதுக்குமே சூப்பராக இருக்கும். ஒன்ஸ் வந்துட்டு பீஸா சாஸ் போட்டதுமே அதுக்கு மேலே வந்துட்டு சீஸ் வந்துட்டு லைட்டாக வந்துட்டு கிரேட் பண்ணி போட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு அந்த சாப் இது இருக்கு இல்லைங்களா, கிரேட் பண்ணுறது, அதில் தான் போட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு பொறுமை இல்லை, சரி ஓகே கையாலே இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கலாம், எப்படியும் மெல்ட் ஆக போகுது, அதனால் வந்துட்டு அப்படியே வந்துட்டு இந்த மாதிரி போட்டுட்டேன். ஏன்னா இது வந்துட்டு நான் வீட்லேயே ட்ரை பண்ணது, நல்லா தான் இருந்தது. பட் இதுலேயுமே ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் பண்ணியிருந்தேன். அதனால் வந்துட்டு அதை என்னால் வந்துட்டு ஃபுல்லாக கிரேட் பண்ண முடியல, அப்படியே போட்டுட்டு இது கூட வந்துட்டு கேப்சிகம்மு, ஆனியனு, அதுக்கப்புறம் வந்துட்டு வேக வச்ச கார்ன் எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு பீஸாவில் நிறைய சேர்த்தா தான் குட்டீஸ்க்கு வந்துட்டு கேப்சிகம் எல்லாமே உள்ளே இறங்குன்றதுனால எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்துட்டு வெஜிடபிள்ஸ் கொஞ்சம் நிறையவே சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு அதுக்கு மேலே ஃபஸ்ட்டு வந்துட்டு பன்னீர் இருக்கீங்க இல்லைங்களா, பன்னீரை வந்துட்டு இந்த மாதிரி கிரேட் பண்ணி போட்டுட்டேன். அதுக்கு மேலே வந்துட்டு சீஸ் வந்து போட்டிருந்தேன். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். முன்னாடிலாம் என்ன பண்ணுவேன்னா பன்னீரை மட்டும் த தனியாக வந்துட்டு தவா ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆட் பண்ணுவேன். இந்த டைம் அப்படியே வந்துட்டு போட்டாச்சு. போட்டுட்டு ஒரு டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் ஆனதுக்கப்புறமா வந்துட்டு பீஸா மோடில் டூ ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸில் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்துட்டு நான் வந்துட்டு பேக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நல்லா செம்ம சாஃப்டாக சூப்பராக வந்திருந்தது. அதுவும் சூடாக சர்வ் பண்ணும் போது அவ்வளோ சூப்பராக இருந்தது. இது செய்யறதுக்கே எனக்கு மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கூட ஆயிருக்காது. பட் இதே பீஸாவை நம்ம கடைக்கில் வாங்கணும், இல்லை இந்த அளவு இந்த ஷேப்பில் வாங்கணும் அப்படின்னா அரௌண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்டவாது கண்டிப்பாக வந்திருக்கும். ஃபைனலாக ரெடி ஆகிடுச்சு. குட்டீஸ்க்கு வந்துட்டு சில்லி ஃப்ளேக்ஸ் போட மாட்டேன், சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு அது மேலே ஒரிகானோ மட்டும் போட்டு கொடுத்துருவேன். ஸோ நான் லாஸ்ட் டைம் பீஸா வாங்கும் போதே வந்துட்டு பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்துட்டு பேக்கெட்ஸ் இருந்துச்சு, அதை வச்சே வந்துட்டு மேனேஜ் பண்ணியாச்சு. ரொம்ப சாஃப்டாக இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். தம்பியோட ரிவ்யூ வந்து சொல்லுவார் பாருங்க. எப்போவுமே பீஸா வந்துட்டு ஹஸ்பண்ட் தான் ஆர்டர் பண்ணுவாரா, ஸோ அவர் இல்லாமல் எனக்கு சாப்பிடவோ செய்யவோ மனசே வராது. சரி ஓகே, அவர் வர வரைக்கும் வெயிட் பண்ணி கரெக்டாக அவர் வர கிளம்பிட்டாராங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் வந்துட்டு நான் இங்கே ரெடி பண்ணவே டாப்பிங் எல்லாமே ரெடி பண்ண ஆரம்பித்தேன். கரெக்டாக அவருமே வந்துட்டார். அதுக்கப்புறம் தான் வந்துட்டு சாப்பிட ஆரம்பித்தோம். எல்லாரும் ஒன்றா உட்காந்து தான் சாப்பிட்டோம்.
டாமினோஸ்ல பார்த்துருக்குன்னா டாமினோஸ் சாப்பிட்டு அந்த அளவுக்கு செம்மையா இருக்கும்.
ம் சூடு, அது கூடவே லைட்டாக ஸ்பைசி, அதனால தான் இந்த ரியாக்ஷன் குட்டீஸ்க்கு. ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா என்னோட சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, take care, bye bye.